நவராத்திரியின் 8வது நாளில் அன்னை மகாகௌரியின் 8வது வடிவம் வழிபடப்படுகிறது. நவராத்திரியின் போது அன்னை தேவியின் 9 வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. நவராத்திரியின் 8வது நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் கன்யா பூஜையும் செய்யப்படுகிறது. அன்னை மகாகௌரியின் நிறம் மிகவும் அழகாக இருக்கிறது. அவர்களது 4 கரங்களைக் கொண்ட தாய் காளையின் மீது ஏறிச் செல்கிறாள். தாயின் இயல்பு அமைதியானது. மா மகாகௌரியின் வழிபாட்டு முறை, முக்கியத்துவம், மந்திரம், பிரசாதம் மற்றும் ஆரத்தி பற்றி தெரிந்து கொள்வோம். மா மகாகௌரி பூஜை முறை. அதிகாலையில் எழுந்து குளித்த பின் சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். அன்னை தேவியின் சிலையை கங்கை நீர் அல்லது தூய நீரால் குளிப்பாட்டவும். அன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகளை வழங்குங்கள். மத நம்பிக்கைகளின்படி தாய்க்கு வெள்ளை நிறம் பிடிக்கும். அன்னையை குளிப்பாட்டிய பின் வெண்ணிற மலர்களை அர்ச்சிக்கவும். அன்னைக்கு ரோலி குங்குமம் தடவவும். தாய்க்கு இனிப்புகள், உலர் பழங்கள் மற்றும் பழங்களை வழங்குங்கள். அன்னை மகாகௌரிக்கு உளுந்து பிரசாதமாக வழங்க வேண்டும். முடிந்தவரை அன்னை மகாகௌரியை தியானியுங்கள். அன்னையின் ஆரத்தியையும் செய்யுங்கள். அஷ்டமி நாளில் கன்யா பூஜைக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. இந்த நாளில் பெண்ணையும் வழிபடுங்கள். மா மகாகௌரி மந்திரம் அல்லது தேவி சர்வபூதேஷு மா கௌரி நிறுவனம். நமஸ்தேயே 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 நமோ நம. மா மகாகௌரி பூஜை முக்கியத்துவம். அன்னை மகாகௌரியை வழிபடுவதன் மூலம் திருமண பிரச்சனைகள் தீரும். அன்னையின் அருளால் தான் விரும்பிய வாழ்க்கை துணை கிடைக்கும். அன்னை மகாகௌரியை வழிபடுவதால் பிரச்சனைகள் நீங்கி பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் ஒரு நபர் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெறுகிறார். நண்பர்களே, இந்த விளக்க